ஷாக்கலின் ஒன் ப்ராஜெக்டை பற்றி சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு பதிவில் நம்ம பேசியிருப்போம். இந்த மாதிரி ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஒரு முக்கியமான ப்ராஜெக்டாக இது போயிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இதை திரும்பவும் வந்து எக்ஸான் மொபில்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய கேஸ் நிறுவனம், இந்த எனர்ஜி ரிசோர்ஸ்லாம் எடுத்து வெளி மார்க்கெட்டுக்கு ப்ராசஸ் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் உள்ள வர போறாங்கன்ற மாதிரி ஒரு செய்தி. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த ஷாக்கலின் ஒன் ப்ராஜெக்ட்ன்றது ஏன் இந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ்ன்றது பெற்றிருக்கு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சில சீக்ரெட்ஸை, இந்தியாவின் மூலியமா இதுக்கு கிடைக்கப்பட்ட ஷேர்ஸ் என்ன, இது உலகத்திலே எவ்வளோ பெரிய ஒரு ப்ராஜெக்டாக போயிட்டு இருக்குன்றதான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோவில் இந்தியாவை கார்னர் பண்ணக்கூடிய அமெரிக்கா எப்படி இந்தியா பண்ணக்கூடிய அதே ஒரு விஷயத்தை ரஷ்யாக்குள்ள பண்ணிட்டு இருக்காங்கிறதையும் கொஞ்சம் தெளிவாக பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham T P Trendings. Sakhalin Islands இது ரஷ்யாவோட பசிபிக் கோஸ்ட்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தீவு கூட்டங்கள்னு சொல்லலாம். இது வந்து ஒரு தனி தீவு மட்டும் கிடையாது, இதுக்கு கீழே ஏகப்பட்ட தீவுகளானது இருக்கு. இந்த தீவு கூட்டங்களை தான் இந்த ஷாக்கலின் ஐலாண்ட்ஸ் ஏரியாஸ்னு சொல்லுவாங்க. இந்த தீவுல ஏகப்பட்ட ஆயில் ப்ராஜெக்ட்ஸ் ஆனது இருக்கு. இப்போ ரஷ்யாவுக்குன்னு பார்த்தோன்னா Sakhalin one, Sakhalin two, Sakhalin த்ரீன்னு சொல்லிட்டு மூணு முக்கியமான ப்ராஜெக்ட்ஸ். இதை ஷாக்கலின் த்ரீன்றது அண்டர்கோயிங்னு சொல்லியிருக்காங்க, மீதி இரண்டு ஆக்டிவா இருந்துட்டு இருக்கு. இதுல ஷாக்கலின் ஒன்னு சொல்லக்கூடியது ஒரு மல்டி பில்லியன் ப்ராஜெக்ட். இதுல ஷாக்கலின் ஒன்னு சொல்லக்கூடியது பல்வேறு நாடுகளை சார்ந்த நிறுவனத்துக்கிட்ட ரஷ்யா குத்தகைக்கு விட்டுட்டு அதன் மூலியமா ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட். இப்போ இந்த நிறுவனத்துல ஷாக்கலின் ஒண்ணுல மூன்று முக்கிய நாடுகள் இணைந்து செயல்பட்டு இருக்காங்க. ஏன்னா இதுல நம்ம ரஷ்யாவை கணக்குல எடுத்துக்க முடியாது. அவங்க நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு ரிசோர்ஸ் அதை அவங்க ப்ராசஸ் பண்றதுக்கும் மற்ற நாடுகளுக்கு லைசன்ஸை கொடுத்துருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய மூணு நாடுகள் என்னன்னு பார்த்தோம்னா அமெரிக்கா, இந்தியா, ஜப்பான். இந்த நூறு பர்சன்டேஜ் ஷேர்ஸ்ல ரஷ்யாவுக்கு இருக்கக்கூடியது ரஷ்யாவோட ராஸ்நெஃப்ட் நிறுவனம், அதோட கிளை நிறுவனம்னு சொல்லிட்டு மொத்தமா இருபது பர்சன்டேஜ் தான். மீதம் இருக்கக்கூடிய இந்த மூன்று நாடுகளும் அவங்க அவங்களோட ஷேர்ஸ், இந்த எக்ஸான் மொபில்னு சொல்லக்கூடியது முப்பது percentage, Sakhalin oil and gas development co இது வந்து ஜப்பானால உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம், இவங்களுக்கான இருக்கக்கூடிய ஷேர்ன்றது முப்பது பர்சன்டேஜ். இந்தியாவோட ஓஎன்ஜிசி நம்மளோட பொதுத்துறை நிறுவனத்துக்கு இருபது பர்சன்டேஜ் ஷேர்னு சொல்லிட்டு ஓவரால் பல நாடுகளால உருவாக்கப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட்னு சொல்லலாம். இதோட டோட்டல் வர்த் என்ன? ஏன்னா ரஷ்யான்றது இயற்கையா இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸோட வளத்துல முன்னணியில இருக்கக்கூடிய ஒரு நாடு. அதுலயும் இந்த பகுதியில பார்த்தோன்னா இது வரைக்கும் இசட் சீரியஸ்ல ஒன்னுல ஆரம்பிச்சு ஜெட் ஃபார்ட்டி ஃபைவ் வரைக்கும் இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை ரீச் பண்றதுக்காகவே அதிகமான இந்த பெட்ரோலியம் போர்ட்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பகுதியாகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ உலகத்தோட அதிக ஆழம் கொண்ட பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை எடுக்கக்கூடிய துளைகள் இந்த ஒரு பகுதியில் தான் போடப்பட்டிருக்கு. நம்ம வந்து பூமியில வந்து ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு மேல தோண்ட முடியாது. ஆனா இந்த வெல்ஸ்ல மட்டும், இங்க இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள்ல மட்டும் மூன்று கிணறுகள் உலக சாதனையை படைச்சிருக்கு. ஏன்னா இதோட அதிகபட்ச தூரம் இவங்க எந்த அளவுக்கு இந்த இடத்துல ரீச் பண்ணிருக்காங்கன்னு பார்த்தோம்னா பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பது மீட்டருக்கும் அதிகம் உலகத்தோட ஒரு மிகப்பெரிய பெட்ரோலிய கிணறு, அந்த பெட்ரோலியம் போர்வெல்ன்றது இந்த ஒரு ஐலாண்டில் தான் போடப்பட்டிருக்கு. இதுக்கு இஆர்டின்னு சொல்லக்கூடிய ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுவாங்க. என்னன்னா இஆர்டின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டை இந்த இடத்துல யூஸ் பண்ணுவாங்க. இது என்னன்னு பார்த்தோம்னா எக்ஸ்டெண்டட் ரேஞ்ச் டெப்த் அனாலிசர்னு சொல்லிட்டு இந்த ஒரு டெக்னாலஜியை பயன்படுத்தி மட்டும்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம், ஏன்னா நீங்க ஒரு ஒன்பதாயிரம் மீட்டரை தாண்டிட்டீங்கனாலே அந்த இடத்துல இந்த போர்வெல் ப்ராசஸ்ன்றது கீழே இருந்து அந்த எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த ப்ராசஸ்ன்றது ஹெவி ஹீட்டுக்குள்ளாகும். இந்த ஒரு டெக்னாலஜி இல்லைன்னா அங்கிருந்து ப்ராப்பராக இவங்களால பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை பம்ப் பண்ணி எடுக்க முடியாது. ஸோ இப்போ இந்த நிறுவனங்கள் கிட்ட எவ்வளோ எவ்வளோ ஷேர் இருக்கு, இது இந்த உலகத்திலே எந்த அளவுக்கு ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட்ன்றதை பார்த்துட்டோம். இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பார்ட்னர் கண்ட்ரிஸ் இருக்காங்கல்ல, ரஷ்யா, அமெரிக்கா, ஜப்பான், இந்தியா, இந்த நாடுகள் எல்லாம் சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதோட அதிகப்படியான ஷேர்ன்றது இந்த எக்ஸான் மொபைல் நிறுவனத்துக்கிட்ட தான் இருக்கு. முப்பது பர்சன்டேஜ் அவங்க கிட்ட இருக்கு, முப்பது பர்சன்டேஜ் ஜப்பான் கிட்ட இருக்கு. ஜப்பானுக்கு இதுல இருக்கக்கூடிய பங்கு என்னன்னா ப்ராசஸ் பண்ணி வெளியில வரக்கூடிய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை எக்ஸ்போர்ட் பண்றது மட்டும்தான் அவங்களோட வேலை. ஆனா இந்த நிறுவனத்துக்கு அதை எடுக்கிறதுல இருந்து அதை ப்ராசஸ் பண்றதுல இருந்து வெஸ்டர்ன் பார்ட்னர்ஸ்க்கு எக்ஸ்போர்ட் பண்ற வரைக்கும் அதிகப்படியான பங்குன்றது இவங்க கிட்ட இருக்கு. இந்த எக்ஸான் மொபைல் நிறுவனம் சொல்லக்கூடியது அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய எனர்ஜி ஜியன்ட்னு சொல்லலாம். இவங்களோட எனர்ஜி மார்க்கெட்டை ஒரு நாற்பது பர்சன்டேஜ் ஆக்சஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு அமெரிக்காவோட ஒரு மிகப்பெரிய நிறுவனம். இவங்களுக்கு அடுத்தபடியாக தான் மற்றவங்க வருவாங்கன்னு சொல்லாமே தவிர இவங்களுக்கு மேலன்னு யாரும் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாத ஒரு நிறுவனம். இப்ப பிரச்சனை எல்லாம் எந்த இடத்துல ஆரம்பிச்சதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் எந்த இஷ்யூ இதுல கிடையாது. ரெண்டாயிரத்தி மூணுல ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு பத்தொன்பது வருஷத்துக்கு இந்த ஒரு ப்ராஜெக்ட்ல எந்த ஒரு பிரச்சனை இல்லாம போயிட்டு இருந்தது. ரஷ்யா உக்ரைன் போற காரணமா காமிச்சு இந்த நிறுவனம் மார்ச் மாசத்துல ஒரு அறிவிப்பை வெளியிடுறாங்க. நாங்க வந்து ஒரு நாலு பில்லியன் நஷ்ட ஈடு தொகையா ரஷ்யாவுக்கு செலுத்திட்டு இந்த ஷாக்கலின் ஒரு ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியில போக போறன்றத ஒரு அறிவிப்பா கொடுக்குறாங்க. ரஷ்யா ஏகப்பட்ட முறை வார்னிங் கொடுக்குறாங்க. அப்படி வார்னிங் கொடுத்தும் அவங்களோட வார்னிங்ன்றது இந்த எந்த இடத்துலயுமே கேட்கப்படலை. அக்டோபர் மாசத்துல அபிஷியலா இந்த ஒரு ப்ராஜெக்டை விட்டு இந்த எக்ஸான் மொபைல்னு சொல்லக்கூடிய நிறுவனம் வெளியில போறாங்க. உடனடியா ரஷ்யா என்ன பண்றாங்கன்னா, நீ என்னோட நாட்டை விட்டு போறப்பா, சரி ஓகே போய்க்கோ, இதனால எனக்கு பிரச்சனை இல்லை, நீ வந்து ஒரு மிகப்பெரிய ட்ரேடை ஒரு மிகப்பெரிய டீலை இந்த இடத்துல பிரேக் பண்ணிட்டு போற, ஆனா இதுக்கப்புறம் நீ திரும்ப வரணும்னு நினைக்கிற, இல்ல திரும்ப ரஷ்யாவோட மார்க்கெட் ஆக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா அது உன்னால முடியாதுன்னு சொல்லக்கூடிய மாதிரி ஒரு சட்டத்தை இந்த இடத்துல மாத்துறாங்க. ரஷ்யாவை விட்டு வெளியேறிய நிறுவனங்கள் இந்த மாதிரி இந்த போற காரணமா காமிச்சு ரஷ்யா கூட பிசினஸை பிரேக் பண்ணிட்டு போகக்கூடிய நிறுவனங்கள் திரும்ப ரஷ்யாக்குள்ள வந்தா அவங்களோட ப்ரீவியஸ் ப்ராப்பர்ட்டிஸ், ஏன்னா இது எல்லாமே வந்து மூவபிள் அசட்ஸ்ன்னு சொல்ல முடியாது. அங்க வந்து அவங்க ஏகப்பட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணி வச்சிருக்கணும், ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி போட்டு ஒரு மிஷினரியை கொண்டு வந்து வச்சிருக்கணும். இது எதையுமே அவங்க திரும்ப ஆக்சஸ் பண்ண முடியாது. சட்டத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துறாங்க. இது மட்டும் இல்லாம அந்த நிறுவனங்கள் திரும்ப இங்க வந்தாலும் அப்படியே சரி ஓகே இந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நீங்க வச்சுக்கோங்க, நம்ம இந்த இடத்துல புதுசா ஒரு ட்ரேட் ஆரம்பிக்கலாம், புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம்னாலும் அதுக்கு அவங்க ஏகப்பட்ட நஷ்டஈடு செலுத்துற மாதிரி ஒரு சட்டத்தை மேக் பண்றாங்க. இதனால இந்த நிறுவனத்துக்கு பலாயிரம் கோடி இழப்பு வந்துச்சு. எக்யூப்மெண்ட் லாஸும் சரி, இவங்க கூட நடக்கக்கூடிய பிசினஸ் லாஸும் சரி. ஏன்னா இங்க இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை ஈஸியா இவங்க ரிஃபைன் பண்ணி பசிபிக் கோஸ்ட்ல இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு இவங்க சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய இன்ஃபுளுன்ஸ் கொண்ட ஒரு நாடு. இப்போ பிரச்சனை எந்த அளவுக்கு மாறி இருக்குன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு போச்சு, இருபத்தி மூணு போச்சு, இருபத்தி நாலு போச்சு, இருபத்தி அஞ்சு வருது. ட்ரம்ப் அவர்கள் ஆட்சிக்கு வராரு. நான் ஏற்கனவே பல வீடியோல சொல்லியிருக்க மாதிரி ரஷ்யாவோட பிசினஸை மேக் பண்றது இந்த இடத்துல அமெரிக்காவுக்கு பல்வேறு விதத்துல ஒரு அட்வான்டேஜ் கொடுக்கும். எப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்ப அமெரிக்காவுக்கு ஆர்டிக்கோட எனர்ஜி செக்டாரை அவங்க ஆக்சஸ் பண்ணணும். ஆனா ஆர்டிக்கை ஆக்சஸ் பண்றதுக்கு அதிகப்படியான இன்ஃப்ளூயன்ஸர் கொண்ட ஒரு நாடுனா இந்த இடத்துல ரஷ்யா மட்டும்தான். ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து பிஸ்னஸை கொடுக்கணும். ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த ரஷ்யா உக்ரைன் போருக்கு தாண்டி இதை தாண்டி அவங்க யோசிக்கணும்னா இந்த ரெண்டு நாடுகளும் ஏகப்பட்ட ட்ரேட் அண்ட் டீலை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ரஷ்யா உக்ரைன் போர்ல ரஷ்யாவை அமைதிப்படுத்தணும், ரஷ்யாவை இந்த இடத்துல உக்ரைன் போர்ல அமைதிப்படுத்த வைக்கணும்னா இவங்களுக்கு சில ஆஃபர்ஸ்ன்றது கொடுக்கணும். ஆனா அதே நேரத்துல இவங்க கொடுக்கக்கூடிய அந்த ஆஃபர்ஸ்ன்றது அமெரிக்காவுக்கு அட்வான்டேஜா மாறணும். அப்படி பாக்குறப்போ இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மேஜரான திட்டமே இந்த ஷாக்கலின் ஒன் ப்ராஜெக்ட்ல இந்த எக்ஸான் மொபைல் நிறுவனத்தை திரும்பவும் கொண்டு வந்து வைக்கிறதா. அப்ப இது இந்த அலாஸ்கா சம்மிட்ல தான் இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணப்பட்டுச்சப்பா, அதுக்கு முன்னாடி இதை பத்தி பேசப்படலைன்னா நம்ம தான் இந்த இடத்துல எதுவுமே தெரியாம இருந்துட்டு இருக்கோம். ஏன்னா ஹை அபிஷியல்ஸோட மீட்டிங்ன்றது பிப்ரவரி மாசமே இந்த எக்ஸான் நிறுவனத்தோட ஃபார்மர் வைஸ் பிரசிடென்ட், இப்ப இருக்கக்கூடிய எக்ஸான் கெமிக்கல்ஸோட பிரசிடென்ட் சாப்மேன் அவர்களுக்கும் ராஸ்நெஃப்டோட சிஇஓ இகோர் சச்சின் அவர்களுக்கும் கத்தாரோட கேபிட்டல் டோஹால வச்சு ஒரு இம்பார்ட்டன்ட் மீட்டிங் ஆனது பிப்ரவரி மாசத்துல நடந்துச்சு. ஆக்சுவலா இதை பத்தி எந்த நாடும் மூச்சு விடல. ராஸ்நெஃப்ட் நிறுவனத்தோட ஒரு அறிக்கையில பார்த்தோம்னா முக்கியமான சில ஃபாரின் இன்வெஸ்டர்ஸோட மீட்ன்றது கத்தார்ல வச்சு நடக்க போறதா ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. ஆனா அன்னைக்கு யாருக்கும் தெரியாது இவ்வளோ பெரிய இரண்டு பெரும் ஜியன்ட் நிறுவனங்கள் இந்த கத்தார்ல வச்சு ஒரு பேச்சுவார்த்தை நடத்த போறாங்கன்னு. இது வெறும் பிள்ளையார் சொல்லி மட்டும்தான். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தோம்னா அமெரிக்காவோட அதிகாரிகளுக்கும் ரஷ்யாவோட அதிகாரிகளுக்கும் இந்த டெலிஃபோன்லேயே நிறைய உரையாடல்களானது மேக் பண்ணப்பட்டிருக்கு. ட்ரம்ப் அவர்களும் புதின் அவர்களும் ஒரு டெலிஃபோன் காலில் ஈடுபட்டாங்கன்றது மாதிரி செய்தி ஜூன் மாசத்துல வந்துச்சு. அந்த டைம்ல இது சம்பந்தப்பட்ட பல பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டிருக்கு. கடைசியா இதோட ஃபைனல் அக்ரிமெண்ட்ன்றது அலாஸ்காவில் வச்சு சைன் பண்ணப்பட்டிருக்கு. இதுக்கப்புறமா ரஷ்யா ஒரு சட்டத்தை மாத்துறாங்க. இந்த ரஷ்யா விட்டு வெளியேறிய நிறுவனங்கள் திரும்ப ரஷ்யாவுக்கு வரணும்னா ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை போட்டு வச்சிருந்தாங்கல்ல, அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்ல பல மாறுதல்களை கொண்டு வராங்க. திரும்பவும் பிசினஸ் இந்த இடத்துல அலோவ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரஷ்யாவுக்கு பிசினஸும் கிடைச்சிருச்சு, அமெரிக்காவுக்கு ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டும் கிடைச்சிருச்சு, அதன் மூலியமா ரெவன்யூவும் கிடைச்சிருச்சு. இந்த இடத்துல டோட்டல் லாஸ் ஆக போறது உக்ரைன், இன்னொரு பக்கம் இந்தியா. ஏன்பா இதுல இந்தியாவை கொண்டு வர, இந்தியாவுக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் நீங்க கேட்டீங்கன்னா காரணம் இருக்கு. இப்போ இந்தியா மேல வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய குற்றச்சாட்டு, நீங்க ரஷ்யாவோட ஆயில வாங்குறீங்க, அதனால ரஷ்யாவோட போர் நடந்துட்டு இருக்குன்றதா. ஆனா நம்ம வாங்குறதோட டோட்டல் ஒர்த் பார்த்தோம்னா ஒரு அறுபதுல இருந்து எழுபத்தி அஞ்சு பில்லியன். நான் சொல்றது ரொம்ப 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 எக்ஸ்ட்ரீம் சினாரியோல இந்த எழுபத்தி அஞ்சு பில்லியன்ன்றது. ஆனா இந்த ஒரு நிறுவனம் இப்ப ரஷ்யா கூட டைப் வைக்கிறாங்க, இல்ல ரஷ்யா கூட இந்த மாதிரி திரும்பவும் அங்கிருந்து ஆயில் எடுத்து ப்ராசஸ் பண்ணி விற்க போறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சராசரியான வருமானம் எவ்வளவு தெரியுமா? நூத்தி நாற்பதுல இருந்து நூத்தி ஐம்பது பில்லியன். நான் சொல்றது ரொம்பவும் சராசரியான ஒரு வருமானம். ஏன்னா அங்க அந்த அளவுக்கு ரிசோர்ஸ் ஆனது இருக்கு, அங்கிருந்து அந்த அளவுக்கு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் இவங்களால எடுக்க முடியும். பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ்ன்றதை தாண்டி பெட்ரோ கெமிக்கல்ஸ் மூலியமா இவங்க ஏகப்பட்ட லாபத்தை இந்த இடத்துல அடைஞ்சிட்டு இருக்காங்க. அவங்களோட ஷேர் வேல்யூஸ் நீங்க பாத்தீங்கன்னாலே இதுக்கான அந்த ஒரு பதில்ன்றது கிடைக்கும். ஸோ அமெரிக்கா இப்போ என்ன பண்றாங்கன்னா இந்தியாவை வேற ஏதோ காரணத்துக்காக, அது சைனாவை கண்டைன் பண்றதுக்காக இருக்கட்டும், இல்ல சைனாவை வந்து இந்த இடத்துல கார்னர் பண்றதுக்காக ரஷ்யா இவங்க கூட கூட்டு சேர்க்கறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு இந்தியாவை ஒட்டு மொத்தமா இந்த இடத்துல ப்ரெஷரைஸ் பண்ணி கார்னர் பண்ணி வைக்கிறாங்க. ஏற்கனவே நம்ம மேல டேரிஃப் வார்ன்றது நடந்துட்டு இருக்கு. ஆனா நம்ம என்ன பண்றோமோ அதை விட பல நூறு மடங்கு பெரிய ப்ராஜெக்டை இப்போ அமெரிக்கா ரஷ்யாக்குள்ள பண்ண போறாங்க. அதை பத்தி அவங்க எதுவும் வெளியில பேசவும் மாட்டாங்க. இதுவே வந்து அந்த ஒரு ரிப்போர்ட் வெளியில வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல்ல வெளியில வந்ததுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்றதே தெரியுது. இந்த மாதிரி ஆயிரத்தி எட்டு ப்ராஜெக்ட் உள்ள போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம வெளியில பாக்குற ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சு இவங்க இப்படி எல்லாம் பண்ணிடுவாங்க, அவங்க அப்படியெல்லாம் சொல்லிடுவாங்கன்றதை நம்மளால இந்த இடத்துல கண்டிப்பா முடிவு பண்ண முடியாது. இதை இந்த ஒரு சம்பவம் ரொம்பவே தெளிவா எடுத்து காமிச்சிட்டு இருக்கு. ஷாக்கலின் ப்ராஜெக்ட் மட்டும் திரும்ப ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் ஆரம்பிச்சதுன்னா யூரோப், இந்த உக்ரைன் இவங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் ஒரு பெரிய ட்ரீம் இந்த இடத்துல மேக் பண்ணி வச்சிருந்தாங்களோ அத்தனை சட்டுன்னு கொலாப்ஸ் ஆயிடும். இதுக்கான ட்ரைலர் மட்டும்தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கு. இது திரும்பவும் வந்து இந்த இடத்துல இன்வால்வ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ட்ரேட் டீல் எல்லாம் ஆர்டிக் செக்டாரை ரெண்டு நாடுல சேர்ந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்க, அந்த இடத்துல சைனாவோட இன்ஃப்ளூயன்ஸ் வந்து சுத்தமாக வளரவே முடியாது. ஏன்னா இப்போ ரஷ்யா வந்து யூஎஸ்ஐ வந்து ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு காரணமே சைனா கூட இருக்கிறதுனால தான். நீங்கள் வந்து இக்கானமிக்கலி பார்த்தோன்னா ரஷ்யாவால் அமெரிக்கா கிட்ட நெருங்க முடியாது. இது ஒரு நிதர்சனமான உண்மை. எக்கானமிக்கலி பீட் பண்ணோம், யூஎஸ் வந்து இந்த இடத்துல டாமினன்ட் பண்ணோம்னா அதுக்கு சைனா மட்டும்தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரே ஒரு எக்ஸ் ஃபேக்டர். இந்த எக்ஸ் ஃபேக்டரை கவுண்டர் பண்றதுக்காக ரஷ்யாவை இப்போ அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட பக்கம் இழுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்களோட கேம்ன்றது வேற லெவலாக போயிட்டு இருக்கு. So China versus Russia and America கூடிய சீக்கிரத்தில் இதை பற்றின சில டாபிக்ஸ்க்கு நம்ம பார்க்கறதுக்கான அந்த தேவையானது கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த எக்ஸான் மொபைல்னு சொல்லக்கூடிய நிறுவனம் ரஷ்யாவில் இன்வெஸ்ட் பண்ணுறது இந்த ரெண்டு நாடுகளுக்கு மட்டும் சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராஜெக்ட் கிடையாது. இது இந்த க்ரூட் ஆயிலோட அந்த ஒரு மார்க்கெட்டையே நிர்ணயிக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்டாக இந்த இடத்துல திரும்ப ஒரு ரீஎஸ்டாப்ளிஷ் ஆக போகுது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வந்து விடைபெறுது உங்கள் எல்லாருக்கே.